இப்போ நம்ம வந்து கம்பு வச்சு கம்பில் வந்து கம்பு சோறு செஞ்சுருக்குறோம். இது இந்த மாதிரி தயிர் ஊற்றி இதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப, இந்த மாதிரி கரைச்சி சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கூட வெங்காயம், மோர் மிளகா இந்த மாதிரி கடித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து நாட்டுக்கம்பு வந்து ஒரு அரைப்படி எடுத்துருக்கிறேன். அதில் வந்து மிக்சி ஜாரில், பெரிய ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி, ஒரு கால் டம்ளர் கம்மியாக தண்ணி விட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். ரொம்ப ஸ்பீடாக அரைக்கக்கூடாது, ஸ்லோவாக அரைக்கணும். அப்பப்போ நம்ம தண்ணியை கொஞ்சம் எல்லா பக்கம் படுற மாதிரி கையில் கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு அப்புறம் நம்ம அரைக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம வந்து முதல்ல தவிடு எடுத்துடணும். அது மேலே ஒரு தவிடு இருக்கும். நான் வந்து இப்போ வந்து ஓப்பனில் வச்சு அரைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக. நீங்கள் மூடி போட்டு தான் அரைக்கணும். ஒரு ஒரு டைம் டக்குன்னு வெளியில் தெரிச்சு வந்துடும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் மெதுவாக அப்பப்போ 2-3 டைம் அரைச்சி நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த தவிடு வந்து மேலே இருக்க லேயர் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி வரும். எல்லா கம்புலேயுமே நம்ம வந்து அந்த மேலே இருக்க லேயர் வந்துட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து நம்ம பிரித்து எடுக்கணும். இந்த மாதிரி முறத்தில் நம்ம போட்டுட்டு புடச்சி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் அப்படியே தேய்ச்சி விட்டு நம்ம கொஞ்சம் அப்படியே தட்டி புடச்சோம்னா நம்மளுக்கு வந்து தவிடு தனியாக, கம்பு தனியாக நம்மளுக்கு வந்துடும். நம்ம இந்த மாதிரி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தவிடு இல்லாமல் சுத்தமான கம்பாக வந்துடும். நம்ம இதை திரும்பவும் மறுபடியும் மிக்சியில் போட்டு நம்ம வந்து இப்போ தண்ணி விட தேவையில்லை, நம்ம அப்படியே நம்ம அரைச்சிக்கலாம். நம்மளுக்கு வந்து முழு கம்பாக இல்லாமல் அப்படியே கொஞ்சம் அரைவிட்டு வரணும். ஒன்றும் பாதியமாக நல்லா நம்மளுக்கு அரைவிட்டு வந்தது வரணும். அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். மூடி போட்டு தான் அரைக்கணும். நீங்கள் வந்து மூடி இல்லாமல் அரைச்சிடாதீங்க. இந்த ஜார் பெருசாக இருக்கிறனால வெளியில் தெரிக்கல, அதனால நான் இந்த மாதிரி உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த மாதிரி அரைச்சிருக்கிறேன். இப்போ நம்மளுக்கு நல்லா அரைச்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி கம்மன் சாப்பாடு வச்சு நம்ம வந்து சூடாக குழம்புக்கெல்லாம் வச்சதும் சாப்பிட்லாம். இல்லை மோர் தயிர் இந்த மாதிரி சேர்த்து கூழ் மாதிரி நம்ம குடிக்கலாம். இப்போ நான் வந்து குக்கரில் தான் செய்கிறேன். அதுக்கு வந்து 1க்கு 2, 2.25 டம்ளர் தண்ணி விட்டு நான் கொதிக்க வச்சதுக்கப்புறம் நான் வந்து இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த கம்பை வந்து நான் இதில் சேர்த்துருக்குறேன். நம்ம ஒரு 2-3 மெத்தடில் நம்ம செய்யலாம். நான் இப்போ வந்து இன்றைக்கி இந்த இப்படி செஞ்சுருக்கேன், இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரணும். இப்போயே நம்ம மூடி போட்டோம்னா அடியில் அப்படியே கம்பு தேங்கிரும், அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். நல்லா கொதிச்சு வரணும்.
நம்ம நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம், நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தீ வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கணும். ரொம்ப லோவும் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 விசில் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து 2-3 விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் ஆவி குறைஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் இந்த மாதிரி சூடாக வேணும்னா நம்ம எடுத்து சூடாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து குழம்புலலாம் தொட்டு சாப்பிட்டா இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் இந்த மறுபடியும் திரும்பவும் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சுட்டு விட்டோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா கெட்டியாயிரும். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணியில் எடுத்து போட்டு வச்சிட்டோம்னா நம்ம 2-3 நாளுக்கு இருந்தாலும் சாப்பாடு கெடாது. இது தண்ணியில் மூட்டு போடுறோன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி உருண்டைகளை நம்ம வந்து தண்ணியில் எடுத்து போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு 2-3 நாளுக்கு நல்லா கெடாமல் இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து கம்மன் சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உடனேவும் சாப்பிட்லாம், இல்லை ஒரு நாள் 2 நாள் வச்சுருந்தும் சாப்பிட்லாம்.